பிக் பாஸ்னா இப்படித்தான் இருக்கும். கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து இப்படித்தான் பண்ணுவாரு. சோ நம்ம வந்து இப்படி கேள்வி கேட்பாங்க, இப்படி பண்ணுவாங்க, நம்ம வந்து அப்படி பண்ணிடுவோம், நம்ம பேச வேண்டிய தேவை வராது, அவங்களே கேட்பாங்க, அவங்களே தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு Bigg Boss eight தமிழுக்குள்ள வந்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக வந்தவர் தான் Vijay Sethupathi அவர்கள். எப்படியாவது பிஆர் டீமை வச்சு மக்களிடம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடலாம், வீக்கெண்ட்ல அதிகமான ஓட்டு இருக்கிறவங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க, கீழே இருக்கிறவங்களை தான் கேள்வி கேட்பாங்க, அப்போ ஓட் தான் முக்கியம், அதே நேரத்தில் இந்த ஒரு போலியான ஒரு சப்போர்ட் தான் முக்கியம். We EVP film சிட்டிக்கு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இறக்கி கைதட்டல் தான் முக்கியம். ஏன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோட்ல கைதட்டல் வந்தா ஓட்டு அதிகமாக வந்தா அவங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க, அதுவும் மாசம் சேவ் பண்ணி போட்டு விட்டுருவாங்க. லோவா இருக்கிறவங்களை தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தவர்கள் முக்கியமா அந்த P R Soundarya, P R Jacqueline போன்ற நபர்களை அவங்க எல்லாருக்குமே ஒரு இடியா வந்த நபர் தான் மக்கள் செல்வன் அவர்கள். மக்களுக்கு நாயகனாக வந்தவர் தான் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். இந்த Bigg Boss eight தமிழுக்கு அவருடைய அந்த திறமை இருக்கு பாருங்க. ஜாக்லின் எப்படி மாட்ட வைப்பாரு, ஆ? எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு வருவாரு. ஜாக்லினோட வாயாலேயே ஜாக்லின் ஒரு போலி அப்படி என்பதை காமிப்பார் பாருங்க. பா, நான் என்ஜாய் பண்ணேன் மக்களை, என்ஜாய் பண்ணேன். இந்த வீடியோல வந்து மக்கள் செல்வனோட அந்த ஒரு யூனிக்னஸ் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்ல இருந்து Arun versus Jacqueline, Jacqueline versus Deepak, அந்த விடயத்துல இருந்து அப்புறம் அன்ஷிதா அவர்களுக்கு மக்கள் செல்வன் அவர்கள் கொடுத்த பாராட்டு, அவர் புகழ்ந்த விதம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாச்சனா அவர்களுக்கு மக்கள் செல்வன் கொடுத்த பாராட்டு, அந்த தருணங்கள். அடுத்தது வந்து தர்ஷிகா, ஆனந்தி, பவித்ரா ஆண்களுக்காக அந்த உணவு கேட்ட அந்த அதை வந்து பாராட்டினது, அதெல்லாம் சத்தியமா ஒரு அற்புதமா இருந்துச்சு, பாசிட்டிவிட்டியா இருந்துச்சு. இந்த ஜாக்லின், சௌந்தர்யா இப்படியான வன்மம் பிடித்த நபர்களோட வன்ம சிந்தனைகள், வன்ம விடயங்கள், கேவலமான விடயங்களை பார்க்கக்குள்ள நம்ம தமிழ் பிக் பாஸ்ல இப்படி ஒரு எடுத்துக்காட்டா பார்க்கிற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் குடும்பங்க குடும்பமா பிள்ளை, அப்பா, தாத்தா, பாட்டி அப்படின்னு ஒரு குடும்பமா ஒரு ஷோவை, நல்ல ஷோவை பார்க்கணும், அதுல வளர்ற பிள்ளைகள் கத்துக்கணும் அப்படின்னு இருக்கக்குள்ள இப்படியான நல்ல விடயங்களை பார்க்கக்குள்ள சூப்பரா இருந்துச்சு. முக்கியமா நான் இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் போட காரணம் என்ன அப்படின்னா, அன்ஷிதா அவர்களுடைய அந்த கான்பிடன்ட், அது வந்து அவங்க அந்த பெட்டு பெட்டை ஷேர் பண்ணிக்கலாம், எல்லாருமே என்னோட தம்பி என்னோட அண்ணா அப்படின்னு அவங்க அந்த படிப்பித்தது ஒரு நல்ல பாடமா வந்துச்சு பாருங்க. அவங்க பண்ணது கூட பெரிய விடயம் இல்லை, ஆனா அதை மக்கள் செல்வன் அந்த மேடையில கொண்டு வந்து அன்ஷிதா அவர்களை பாராட்டினாங்க பாருங்க. ஏன்னா ரிவ்யூ பண்ண எந்த எந்த சௌந்தர்யாவோட எலும்புந்தூட்டுக்கு அலையிற அந்த ரிவ்யூவர்ஸும் ஜாக்லினோட பிஆர் வேலை செய்யற எந்த ரிவ்யூவர்ஸும் அன்ஷிதா அவர்களுடைய விடயத்தை பாராட்டல, நான் பாராட்டி இருந்தேன் சரிங்களா. சோ அப்படி இருக்கக்குள்ள அதை நோட் பண்ணி மக்கள் செல்வன் அவர்கள் அந்த மேடையில அந்த பொண்ணு அன்ஷிதா அவர்களை பாராட்டின விதம். அடுத்தது வந்து அந்த உணவு பிரச்சனை, பல காசுக்கு எலும்பு துண்டுக்கு சௌந்தர்யா போடுற எலும்பு துண்டுக்கு அலையிற அந்த ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த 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 விடயம் அந்த உணவு அவங்க விட்டுட்டு சாப்பிட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் போய் கேட்டாங்க. அப்புறம் சில பேர் வந்து அந்த எச்ச சோறு முத்துக்குமரன் கொடுத்தார் அப்படின்னு மனசாட்சியே இல்லாம பேசின அத்தனை வாய்களும் காத்து கொண்டு இருந்துச்சு. மக்கள் செல்வன் அவர்கள் வந்து Muthukumaran அவர்களை வச்சு செய்வாரு அப்படின்னு எதிர்பார்த்த கூட்டத்துக்கு அந்த பிறவிகளுக்கு மக்கள் செல்வன் கொடுத்திருக்கார் பாருங்க செருப்படி. எப்படி பாராட்டினார் பாருங்க. அந்த நம்ம கண்ணுல இருக்குது Muthukumaran அவர்கள் நல்ல மனசோட அன்ஷிதாவோட மனசு நோகக்கூடாது என்பதற்காக அவர் வந்து பண்ணாரு. ஆனா அவர் எச்சச்சோரெல்லாம் குடிக்கல, சைட்ல வச்சிருந்ததை தான் அவர் வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்ப அதை மக்கள் செல்வன் புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த இவங்க கேவலமா பார்த்த ஒரு விடயத்தை அவர் எப்படி ஒரு புனிதமா பார்த்து எப்படி ஒரு அது அவர் சொன்ன விதம் அந்த அந்த அவர் முத்துக்குமரன் மனசார செய்த அந்த நல்ல விடயத்துக்கு நம்ம மக்கள் செல்வன் அவர்கள் கொடுத்த அந்த அங்கீகாரம், அந்த மேடையில கொண்டு வந்து பாராட்டினது, அந்த பாய்ஸ் டீம் பண்ண நல்ல விடயம். ஒரு பொண்ணு சாப்பிடாம இருக்காங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு போட்டு ஒட்டுமொத்த பாய்ஸ் டீமும் போய் மன்னிப்பு கேட்டது இந்த பிக் பாஸ் ஷோல. அப்ப வன்மம் நிறைந்த இந்த ஷோல சௌந்தர்யா ஜாக்லின் போன்ற நபர்கள், வன்மம் நிறைந்த நபர்கள் இருக்கிற ஷோல இப்படி அன்ஷிதா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு ஆண்கள் வந்து இப்படி நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு வந்து கேட்டு அவங்க போய் அந்த மன்னிப்பை கேட்ட அந்த தருணத்தை மக்கள் செல்வன் பாராட்டுறார் பாருங்க. இதை வந்து ஒரு கொண்டண்டா எடுத்து இதை வந்து நம்ம டிஆர்பி ஏத்துவோம் இல்லாம இது வந்து பாராட்ட வேண்டிய விடயம் அப்படின்னு போட்டு அந்த மக்கள் செல்வன் அவர்கள் அவர் அதை பாராட்டி அதுக்கு ஒரு அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் பாருங்க. அதனாலதான்டா அவர் மக்கள் செல்வன். வா, வேற மாதிரி இருந்துச்சு. சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சரி, சாச்சனா அவர்கள், அந்த பிள்ளை சாச்சனா அவர்களை இந்த இந்த சௌந்தர்யாவோட எலும்பு துண்டு கலைகிற பிஆரும் அந்த ஜாக்லினோட எலும்பு துண்டு கலைகிற பிஆரும் சாச்சனா அவர்களை இதுல ஒரு நெகட்டிவ் வேலை, அவன் இருண்டவன் கண்ணுக்கு தெரியுறதெல்லாம் பே அப்படின்னுவாங்க. சௌந்தர்யாவை பாக்குறவங்களுக்கு எல்லாருமே வன்மம் வன்மம் பிடிச்சவங்களா தான் தெரியும். ஆ சார், அப்ப என்ன சௌந்தர்யா அப்படிதான். அப்ப அந்த பிள்ளை சாச்சனா அவர்கள் வந்து ஒரு நல்ல மனசோட அவங்க சொல்லிக்குள்ள பாருங்க, ஆத்மார்த்தமா சொல்றாங்க சாச்சனா. அப்ப என்ன பாய்ஸ் வந்து சாப்பிடாம இருக்காங்க, அவங்க பேசுனது எனக்கு கேட்டுட்டு எனக்கு தூக்கமே வரல. சரி, பிக் பாஸ் திட்டினாலும் பரவாயில்ல, வீக்கெண்ட்ல திட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவங்க பசியோட இருக்கக்கூடாது அப்படின்னு சாச்சனா வந்து பண்ணாங்க பாருங்க. ஆ அதெல்லாம் எவ்வளவு அற்புதமான விடயங்கள், குழந்தைகள் வந்து கத்துக்கொள்ள வேண்டிய விடயங்கள். ஆ இந்த ரவுடி பொம்பளை மாதிரி சௌந்தர்யா அந்த தரையில போய் படுத்துக்கிறது என்ன அசிங்கம் அது. ஆ சொன்னாக்கா தோத்து போயிடும். அப்படி படுத்து கிடக்கிறது, ஒண்ணுக்கு நாலு லவ் பண்ணி கொண்டு சுத்தி கொண்டு திரிகிறது, தரம் கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இப்படியான விடயங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். கூடிய சீக்கிரம் மக்கள் செல்வன் பண்ணுவார். சரியா? பண்ணணும்ன்றதான் மக்களோட விருப்பம். சரி, அப்படி பண்ணாட்டியும் பரவாயில்ல, அந்த விடயங்களை ஒதுக்கி வச்சிருவோம். அந்த குப்பைகளை குப்பையான விடயங்கள் இப்ப தேவையில்லை. அப்படி இருக்கக்குள்ள அப்படியான வன்மம் நிறைந்த சௌந்தர்யா ஜாக்லின் போன்ற நபர்கள் இப்படியான விடயங்களை பண்ணக்குள்ள சாச்சனா அவர்கள் பண்ண ஒரு நல்ல விடயத்தை ஒட்டுமொத்த பிஆர் டீமும் சாச்சனாக்கு எகெயின்ஸ்டா திருப்பைக்குள்ள மக்கள் செல்வன் அதை கரெக்டா கணித்து அந்த சாச்சனா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதையை அந்த மேடையில கொண்டு வந்து அந்த பிள்ளைய, வளர்ற பிள்ளைய பாராட்டினார் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் செல்வன் கொடுத்த பாராட்டு சாச்சனா அவர்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெரியாளா வரைக்குள்ள இன்னும் பல பேருக்கு உதவுவாங்க, பல பேருக்கு சோறு போடுவாங்க, பல பல வயிறுகள் நிரம்பும். சாச்சனாவை போல இருக்கிற குழந்தைகள் பார்க்கிற பார்க்கக்குள்ள நம்மளும் இப்படி பண்ணா நமக்கும் பாராட்டு கிடைக்கும் அந்த நல்ல புத்தி வரும். அதை மக்கள் செல்வன் இந்த மேடையில பண்ணி காமிச்சாரு. சிறப்பையா சிறப்பு. அடுத்தது வந்து சக போட்டியாளர்கள் இந்த சௌந்தர்யால என்ன பண்ணும், முதுகுல ஆட்களை குத்தணும், ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு பண்ணும். ஜாக்லின் சொல்றது எல்லாமே பொய், வாயை திறந்தாலே பொய், வன்மம், ஈகோ. அப்படி இருக்கக்குள்ள பவித்ரா அவர்கள், தர்ஷிகா அவர்கள், இவன் ஆனந்தியை கூட நான் இந்த விடயத்துல பாராட்டுறேன். சரி, அவங்களுக்கு அந்த உணவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதா இருக்கட்டும், அதையும் மக்கள் செல்வன் அவர்கள் ஹைலைட் பண்ணி அவங்கள எழுத்தி வச்சு பாராட்டினதா இருக்கட்டும், சிறப்பா இருந்துச்சு. அதெல்லாம் அற்புதமான காட்சி. இதெல்லாம் ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் Bigg Boss Tamil ல வந்து பாக்குறேன். சிறப்பு சிறப்பு. சரிங்களா? அடுத்தது அவர் மக்கள் செல்வன் பிரேக் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஆண்களுமே போய் வந்து அந்த நன்றி சொன்னது, அவங்கள சாச்சனா அவர்கள், Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், அவங்களுடைய உரையாடல் அற்புதமா இருந்துச்சு. இப்படியான இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரா இருக்கும். இப்படியான விடயங்களை இந்த சாச்சனா, இந்த சௌந்தர்யாக்கு பிஆர் வேலை பார்க்குற எலும்பு துண்டு கலையிற ரிவ்யூவர்ஸ் தயவு செய்து இந்த நல்ல விடயங்களையும் பேசுங்கடா. நீங்க தின்ற காசுல நல்ல ரத்தம் உள்ளுக்குள்ள போகும். சரிங்களா? ஹேட்ஸ் ஆஃப் டு மக்கள் செல்வன். அற்புதமான மொமெண்ட், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல பார்க்க முடிஞ்சுது. மீதி விடயங்கள் சௌந்தர்யா அந்த போலியை வச்சு செஞ்சதா இருக்கட்டும், ஜாக்லினோட போலி முகமா இருக்கட்டும், அதை பற்றியது அடுத்த வீடியோல வரும். ஸோ ஓகே மக்களே, நீங்க எவ்வளவு தூரம் இந்த மொமெண்ட்டை பார்க்கக்குள்ள அவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருந்துச்சு, அவ்வளவு தூரம் என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்ல விரும்பினா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அற்புதம் மக்களே, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நன்றி.